வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு மீன் குழம்பு. கவலை மீன் இங்கே ரோட்டுக்குள்ளே இங்கே வந்தது தெருவில். 100 ரூபாய்க்கு கவலை மீன் வாங்கின பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். 100 ரூபாய்க்கு போதும்னு சொல்லி வெறும் குழம்பு மட்டும்தான் வைக்க போகிறேன். இது வறுத்தாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்பு எப்படி வைக்கிறேன்றதை பாருங்கள். பார்த்திங்கன்னா பாட்டி சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் 2 ஸ்பூனு. இப்போ நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கட்டி வெள்ளை பூண்டு நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு எண்ணு கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி பழம், சின்ன சின்ன தக்காளி பழம் தான் 3 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கட்டை விரல் சைஸில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வெந்தயம் கடுகெல்லாம் நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். வெள்ளை பூண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்து பாட்டி கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், புளி கரைச்சி வச்சுட்டேன். இந்த வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். இந்த புளியில் பார்த்தீங்கன்னா பாட்டி மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு 3.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த தக்காளி பழமும் இதிலே போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ பாட்டி இதை நல்லா கரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்ற மாட்டேன் பாட்டி மீன் குழம்புல. தேங்காய் ஊற்றினா என் குழந்தைங்களுக்குலாம் பிடிக்காது. அதனால் தேங்காய் ஊற்ற மாட்டேன். இதை நல்லா கரைச்சிட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்த உடனே அதில் எடுத்து ஊற்றிடலாம். இந்த கவலை மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். மறுநாள் சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். பாட்டி 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், போதும். ரொம்ப சின்ன மீனும் முள் பார்த்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் 100 ரூபாய்க்கு குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும்தான் வாங்கினேன். கரைச்சிட்டேன்.
பாட்டி பார்த்திங்கன்னா மரத்தில் போய் மாங்காய் பறிச்சுட்டு வரலான்ட்டு ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வந்தேன். நான் பறிச்சுட்டு வர்றதுக்குள்ளே குழம்ப தாளித்து கரைச்சி வச்சுட்டு போனேன், ஊற்றிட்டாங்க. அதை நான் வீடியோவில் காமிக்கலை, சாரி. கரைச்சி வச்சது தான், வேறு ஒன்றும் அதில் போடலை பாட்டி, வேறு எதுவும் போடவும் முடியாது. மிளகாத்தூள், உப்பு, புளி, தக்காளி பழம், இது மூணையும் கரைச்சி அதில் ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். நல்லா செவந்த உடனே வெங்காயம் தக்காளியெல்லாம், வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா செவந்த உடனே அதில் ஊற்றியாச்சு, அவ்வளோதான். அதனால் ஒரு மாங்காய் பறிக்கிறதுக்குள்ளே இந்த வேலை நடந்துருச்சு. ஓகேயா, சாரி. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது குழம்பு. கொதிக்கட்டும் நல்லா, இன்னும் கொஞ்சம் கொதிச்சு பச்சை வாடை போகட்டும். மாங்காயை பாட்டி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். மாங்காய் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, சரியாகவே காய்க்கல. இல்லாட்டி நிறையா வரும். போன வருஷம் பார்த்திங்கன்னா இது வந்து செந்தூரம் நிறைய பெருசு பெருசாக ஒரு ஒரு மாங்காய் கையில் பிடிக்க முடியாது, அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருந்தது. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, மாங்காயே இல்லை. இனிமேல் தான் மாங்காய் வரும். இதை பாட்டி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்ல மணம் வருது. இந்த ஸ்டேஜில் பாட்டி கொத்தமல்லி தழையை போட்டுக்கிறேன். அது கூடயே மாங்காயம் ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பாட்டி கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கிறேன். பாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்து தான், குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் பாட்டி. அதனால் கவுச்சி சாப்பிட்றதில்ல, கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவோம். அது வரைக்கும் பாட்டி சாப்பிடல. கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கிறேன் பாட்டி. இப்போ இதில் மீன் போட்டுக்கலாம். அக்னி முடிஞ்ச உடனே கோயிலுக்கு போகிறோம். போகும்போது நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது பாட்டி காட்டுறேன். பாட்டி முடி வந்து ஜடை போட்டுருச்சு, சாமிக்கு முடி விழுந்துருச்சு. அதனால் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் இல்லையா. நான் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் பிள்ளைங்க நான் சாப்பிடாம இருப்பேன், பிள்ளைங்க சாப்பிடாம இருக்க மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாட்டி வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு ஊருக்கு போயிடுவேன். மதுரைக்கு அந்த பக்கம்தான் எங்கள் குலதெய்வம் இருக்குது. அதனால் வருஷம் வருஷம் போயிடுவேன். போன வருஷம் தாத்தா இறந்ததுனால நான் போகலை. போய் சாமியெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காயெலாம் உடைக்கணும். இது வரைக்கும் தேங்காய் இது வரைக்கும் உடைக்கவே இல்லை பாட்டி. சாமி கும்பிட்டு வந்துடுவோம், ஆனால் தேங்காய் உடைக்கலை. நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமிக்கு வேணும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் தேங்காய் உடைக்கணும். போகும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் இங்கேருந்து வீட்டிலேருந்து போகும்போது அங்கே என்னென்ன பண்ணுறேன்ற உங்கள்கிட்ட காமிக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் பாருங்கள். எல்லாருமே என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பாருங்கள், நான் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். கோவிலாங்குளம் மதுரைக்கு அந்த பக்கம் போகணும். மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். கோவிலங்குளம் எங்கள் குலசாமி திருக்கார்வுடையார் ஐயனார் ரொம்ப சக்தி உள்ள சாமி. எல்லாருக்குமே எல்லார் குலதெய்வமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது செஞ்சிடணும் உடனே. பார்த்தீங்கன்னா பாட்டி திறந்து பார்க்குறேன். போதும் கொதிச்சது. இதுக்கு மேலே கொதிக்க வச்சோம்னா மீன்லாம் உடஞ்சி போயிடும். மீன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மீன் சூப்பராக வெந்துருச்சு. இந்த கவலை மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த குழம்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கவலை மீன் வாங்கி பாட்டி சொன்ன மாதிரியே ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சாதம் இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லான்னு தோணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. அவ்வளோ நல்லாயிருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேயா? பாட்டி இப்போ மூடி வச்சிடுறேன். Thank you.